ஹாய், வணக்கம். இந்த பதிவு வந்து அரசியல் பற்றின பதிவு. அரசியல் பற்றி தெரிஞ்சவங்க தொடர்ந்து பாருங்கள். அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள். இல்லை அரசியலுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றவங்க ஒருவேளை அப்படி அரசியலில் என்ன தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா பாருங்கள். இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் சினிமா, மொபைல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி பேசுறதுக்கு நிறைய வீடியோ இருக்குது, அப்படியே செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் அரசியல் மாற்றம். இந்த அரசியல் மாற்றம் எப்படி உருவாகுது அப்படின்னா, திமுகவுக்கு ஓட்டு தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தா, எங்கள் தாத்தா போட்டார், எங்கள் அப்பா திமுகவுக்கு ஓட்டு போட்டார், நானும் திமுகவுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குருட்டுத்தனமாக ஓட்டு போடுற கூட்டம் இங்கே அதிகம். ஆஹா, திமுகவை குறை சொல்லிட்டேன், அது ஏடிஎம்கே அப்படின்றீங்களா? ஏடிஎம்கேலையும் அந்த கூட்டம் அதிகம். அப்படின்னா அவன் ஒருவேளை பிஜேபியாக இருப்பானோ, சங்கியா அப்படின்னா, பிஜேபியில் அந்த மாதிரி ஆளுக இல்லாட்டினாலும் அதுலேயும் அந்த மாதிரி தொடர்ந்து ஓட்டு போடுறவங்க இருக்காங்க. அப்போ நாம் தமிழரா அப்படின்னா இதில் எதுலையும் சாராத நடுநிலை நக்கிகள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நடுநிலை நக்கிகள் அப்படிங்கிறவங்களால தான் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும். அந்த நடுநிலை நக்கிகளை நீங்கள் அவமானப்படுத்தாமல் அவங்களுக்கு ஆதரவாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இல்லை அதுக்கு அவங்களோட மனசு புண்படாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் பேசும்போது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது எப்படி அந்த நடுநிலை நக்கிகள் வந்து எப்படி அவங்களோட மனசை எப்படி நம்ம வந்து கவர் பண்ணுறது அப்படின்னா, அந்த நடுநிலை நக்கிகளோட வேலை என்னன்னா, ஏடிஎம்கே சாராமையும் டிஎம்கே சாராமையும் பிஜேபி சாராமையும் விஜய் பக்கம் சாராமையும் பொதுவாக யோசிக்கக்கூடியவங்க. அவங்க வந்து நலன் விரும்பிகள் அல்லது சமாதான விரும்பிகள் இந்த மாதிரி இருப்பாங்க. என்னதான் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் நம்மளோட மதத்தை வந்து அவமானமாக பேசிட்டாலும், சரி விடுப்பா, நம்ம மதத்தில் மட்டும் என்ன அப்படி ஆள் இல்லாமல் பிறப்ப போகிறாங்க அப்படின்னு பேசக்கூடியவர்களோ அந்த நடுநிலை நக்கிகள். அப்புறம் ஒரு கட்சியை வந்து அதிகமாக வந்து நீங்கள் சுட்டி காட்டி இகழ்ச்சி பண்ணி பேசும்போது, அட விடப்பா, நம்ம கட்சியிலேயுமா அந்த மாதிரி ஆள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு பேசுகிறவங்க தான் அந்த நடுநிலை நக்கிகள். அப்போ இந்த நடுநிலை நக்கிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போது, என்னடா இவனை நம்பி இவனுக்கு ஓட்டு போட்டான், இவன் என்னடான்னு எப்படி பண்ணுறேன், இது சரிப்பட்டு வராது, அடுத்த விட இவனுக்கு ஓட்டை மாற்றி போடணும் அப்படின்னு போடுறேன் பார்த்தீங்களா, அவனால தான் ஆட்சி மாற்றம் ஏற்படும். இப்போ இந்த பதிவு எதனால் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த திடீர் புல்லுருவிகள், திடீர் காளான்கள், இல்லை திடீர் கட்சி ஆரம்பித்து ஒரு நல்ல மாதிரியாக கொண்டு போகிறவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு வீடியோ போடும்போதோ இல்லை மேடையில் பேசும்போதோ ஊப்பிகள் அப்படின்னு சொல்லி 200 ரூபாய் ஹைனாக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போடு போட வேண்டியது. இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, நீ அவங்க தலைவர்கள் திருடுறாங்க, தலைவர்கள் இது மாதிரி ஊழல் செய்கிறாங்க, நீங்கள் ஏமாறாதீங்க. அவங்க வந்து பொதுவாக வந்து மாற்று கட்சியினரவோ அல்லது மாற்று மதத்தினரவோ அவங்க ஏமாற்றவோ இல்லை இகழ்ச்சி பண்ணவோ இல்லை, பொதுவாக ஒட்டுமொத்த மக்களையும் தான் ஏமாத்துறாங்க. அவங்க ஊழல் செய்வது ஒட்டுமொத்த மக்களையும் தான் பாதிக்கும், உன்னையும் தான் பாதிக்கும் அப்படின்னு பேசுனா பரவாயில்லை. இதில் ஊப்பிக்கள் 200 ரூபா ஹைனாக்கள் அப்படின்னு சொல்லி பேச வேண்டியது. இப்போ நிஜமாகவே இந்த திமுகவில் இருக்கிறவங்க இதை கேட்கும்போது, ஆஹா நம்மளை இப்படி திட்டிப்புட்டான்டா, ரோசப்பட்டு இனிமேல் இவனுக்கு வந்து ஓட்டு போட்டுருவோம்டான்னு போட போகிறாங்களா? கிடையவே கிடையாது. இன்னமும் அந்த கட்சியை இறுகப்பற்ற நினைப்பார்கள். அதுதான் உண்மை. அடுத்து இந்த டயர் நெக்கிகள் அப்படின்னா அவங்கள போட்டு பந்தாட வேண்டியது. இப்போ அதிமுகவுக்கு வந்து திமுகவை விட ஒரு ஸ்ட்ராங்கான ஆதரவாளர்கள், ரசிகர்கள், இரட்டை இலை வெறியர்கள் அதிகம். இப்போ அந்த தலைமை வந்து பெரிய லெவலில் வீழ்ச்சி அடைஞ்சு இருக்கும்போது, அடுத்து அவங்க அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி இருக்கும்போது, குற்றவாளியாக இருந்தாலும் குற்றம் சுமத்தப்பட்டவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த கட்சியை காப்பாற்றுறானா அடுத்த ஒரு தலைமை வர வரைக்கும் அப்படின்ற ரீதியில் இரட்டை இலைக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவனை வந்து நீங்கள் டயர் நிக்கிய, கால் ஏன்னா காலுக்குள்ளே பூந்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசும்போது அவங்க மனம் புண்பட தான் செய்யும். அப்போ எப்படி சப்போர்ட் பண்ணி தான் நீங்கள் ஜெயிப்பீங்க? ஏய் எங்கள் சைடு அப்போ இவ்வளோ பேர் மாறி இருக்காங்களேப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்கெல்லாம் வந்து ஆணித்தரமாக நீங்கள் உங்களை வந்து நம்பி வெளியில் வந்துட்டவங்க. ஆனால் இவங்களை வச்சு மட்டுமே நீங்கள் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நீ எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்க அப்படின்னு சொன்னால், இதில் வெளிப்படைத்தன்மை பேசுகிறவங்க வந்து யாரும் கிடையாது. ஆனால் இதில் வெளிப்படைத்தன்மையை இருக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. நான் இந்த நிமிஷம் இந்த நொடி வந்து அண்ணாமலையை தான் நான் ஆதரிக்கிறேன். ஆனால் நான் அண்ணாமலை கூட்டங்களில் போய் ஒரு சில கூட்டங்களில் போய் அவரோட பேச்சை கவனிக்கும்போது அவங்க வந்து திமுக கொத்தடிமைகள் அப்படின்ற ஒரு வேர்டை வந்து பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொன்னால் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பயன்படுத்தினார். நான் பார்த்த மேடைகளில் அவங்களோட தொண்டர்கள் எல்லாத்தையும் பொத்தம் பொதுவாக வந்து பேசினார். அப்போ வந்து என் மனசுக்குள்ள உடனே நான் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வந்துட்டேன். காரணம் என்னன்னா, அண்ணாமலை மேலே வந்து கோபம் வந்துருச்சா, அந்த கட்சியை விட்டு கட்சி மீது வெறுப்பு வந்துருச்சா அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது.
அந்த வார்த்தையை நம்ம பிரயோகிக்கும் போது நமக்கான கட்சி தொண்டர்கள் எங்கே இருந்து வருவாங்க? நம்ம ஏடிஎம்கே தொண்டர்களையும் போட்டு சாடிடுறோம், டிஎம்கே தொண்டர்களையும் சாடிடுறோம், அடுத்து தம்பிகள் தும்பிகள்னு சொல்லி அவங்களையும் சாடிடுறோம். அப்புறம் எந்த கட்சியிலிருந்து ஓட்டு வந்து பெருவாரியாக நமக்கு பிரிஞ்சால் நம்ம வெற்றி அடைய முடியும்? நமக்கான ஒரு ஓட்டாளர்கள் வந்து புதுசாக பிறந்து ஓட்டு உரிமையோடு வருவாங்களா? அப்படி கிடையாது. நம்ம பேசுகிற பேச்சு வந்து மற்ற கட்சியில் இருக்கிறவங்களை ஈர்த்து நம்ம கட்சிக்கு கொண்டு வரணும். மற்ற கட்சி மேலே இருக்கிற நம்பிக்கையை, அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கையை உடச்சி நம்ம கட்சி மேலே நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு நம்ம பேச்சு இருக்கணும். அவங்கள இகழ்கிறதுனாலையோ இல்லை இழிவாக பேசுறதுனாலையோ அவங்க எந்த விதத்துலையும் மனசு மாறி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது வந்து சாட்டை துரைமுருகனுக்கும் பொதுவானது தான். என்ன சொல்ல வரேன்னா, இதை நீங்கள் ஆழமாக கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஓட்டு வந்து நாளுக்கு நாள் அதிகமாக வாங்குறீங்க தான், வாழ்த்துக்கள். இந்த நடுநிலை நக்கிகள்னு நீங்கள் உங்களால் சொல்லப்படுற எங்களை மாதிரி ஆட்கள்னால தான் அந்த ஓட்டு வந்து மாறி விழுகுது. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் வந்து மாற்றி நான் ஓட்டு போட்டிருக்கேன். அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி யார் வந்து நமக்கு நல்லது பண்ணுவா, நல்லது பேசுகிறா, மக்களோட நலனை வந்து யார் பேசுகிறா அப்படிங்கிறத பார்த்து தான் ஓட்டு போடணும். இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். டிஎம்கேக்கு நான் ஓட்டு போட்டதே இல்லைங்க. ஏன்னா அவங்க மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களவோ இல்லை மற்ற எந்த விஷயத்தையுமோ அவங்க பேசவே மாட்டாங்க. கவர்ச்சிகரமான திட்டங்கள், மக்களை வந்து ஏமாத்துற மாதிரியான திட்டங்கள், அவங்கள அடிமையாக வச்சுக்கிற மாதிரியான திட்டங்கள் எப்பயுமே அவங்களோட வசம் இருக்கும். அதனால் வந்து நான் போடுறதில் ஒரு முறை ஓட்டு போட்டதாக ஞாபகம். அந்த டயத்தில் கூட இந்த சமத்துவபுரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த நேரத்தில் நான் ஓட்டு போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த சமத்துவபுரம் அப்படிங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் நான் ஓட்டு போடலை. என்னென்னா, சமத்துவபுரம் ஒன்று ஆரம்பித்து கரடுகளுக்குள்ளேயும் டூ வீலர் கூட போக முடியாத ஒரு ஏரியாவிலையும் அவங்கள வந்து ஊரை விட்டே ஒதுக்கி வச்ச மாதிரி, அதாவது இனி இந்த 8 பட்டி ஜனமும் உங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுரா, இனிமேல் உங்களோட யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, அப்படி புழங்கினா அவங்களே ஒதுக்கி வைக்கிறோம்டான்னு போடுவாங்க பார்த்தீங்களா நாட்டாம படத்தில் டைலாக். அது மாதிரி இந்த சமத்துவபுரம் அப்படின்னு உருவாக்குனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு ரொம்ப தூரத்தில் மலம் காட்டுகளுக்குள்ள, அவங்களுக்கும் அந்த பொதுவான ஊர் மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. அந்த மாதிரி அவங்கள விட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி போட்டுருவார். இதில் தீண்டாமை நடந்ததுக்கும் இவர் பண்ணினதுக்கும் எனக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியலை. அதனால் எனக்கு அதில் ஒரு வெறுப்பு வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உழவர் சந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிமுகப்படுத்தினார். அது எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறது கூட வந்து அவங்க கவனிக்கலை. விவசாயிகளோட நேரடி விற்பனை நிலையம் அப்படின்னாங்க. எந்த விவசாயியும் வந்து காய்களை பொறுக்கி கொண்டு வந்து அங்கே கடை விரித்து அதில் உட்காந்து விவசாயம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எப்போ போய் காயை போட்டால் வந்துட்டா பில்லை வாங்கிட்டு எப்படா ஓடுவான், தண்ணி பாய்ச்சுவோம், மாட்டுக்கு புல்லு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை இருக்குமே தவிர போட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. டக்குன்னு அவன் மூட்டையோடு வாங்குறவன்ட்ட போய் போட்டு போவாங்களா, இல்லை டக்குன்னு 4 வியாபாரிகள்கிட்ட பேரம் பேசி விற்று தரவன்ட்ட போய் தான் போட்டு போவாங்க. அப்போ நிதர்சனமான உண்மை என்னவோ, நிதர்சனம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான திட்டங்களை வழிவகுக்காமல் உழவர் சந்தைன்னு ஒன்று ஆரம்பித்து விவசாயிகளே நேரடி விற்பனை அப்படின்னு போட்டு அங்கேயே வந்து வியாபாரிகள் தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த டயத்தில் வந்து சில திட்டங்கள் வந்து எனக்கு பிடிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாக நான் அது சார்ந்து போகிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பேச்சு வார்த்தை எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ அக்கா களிமொழி கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. அவங்க ஒரு டைம் பேசுனது, இந்த தேர்தல் நிற்கும்போது நிறைய கருத்துக்கள் பேசுனாங்க. குறிப்பாக அந்த டாஸ்மார்க் பற்றி, தமிழகத்தில் அதிக விதவைகள் உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, பெரிய அளவில் குடிச்சிட்டு இறப்புகள், இங்கே குடிச்சிட்டா அப்படி இறப்பு இப்படி இறப்புன்ற ஒரு செய்தி பரவாமல் இருக்கும் பொழுது இறப்புகள் இருந்தது நிஜம்தான். ஆனால் பெரிய லெவலில் அது ஒரு பேச்சாக இல்லாத ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா என்னை மாதிரி நடுநிலை நோக்கிகள்னு சொல்கிறேனே, எல்லா விஷயத்தையும் கவனிக்கக்கூடிய சிலரால் யோசிக்கும் போது, ஆக அந்த டாஸ்மார்க்னால பல பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு ஒரு விடிவு இல்லையான்னு அவங்க அந்த ஒரு கருத்தை சொல்லும்போது அது கொஞ்சம் ஈர்ப்பாக இருந்துச்சு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுனாலேயே நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க, லட்சக்கணக்கான பேர் கிட்னி பாதிப்புக்கு உள்ளானாங்க. ஆண்மை கோளாறு தமிழகம் முழுமைக்கும் கடுமையான ஆண்மை கோளாறு. அது வந்து கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து வெளியில் மட்டும் விற்கப்படாமல் டாஸ்மார்க்லையும் விற்கப்பட்டதால் வந்த வினை, கிட்னி கோளாறுனால வந்தது. கிட்னி பாதிப்பாயிடுச்சுன்னா சுகர் மற்றும் அது சம்மந்தப்பட்ட நோய்கள், இப்படி பலதரப்பட்ட உடல் உபாதைகளுக்கு ஆளானாங்க தமிழக இளைஞர்கள், ஆண்கள். இன்னைக்கு டேட்டுக்கு திடீர்னு ஒரு நாய் துரத்துனா கூட சட்டுன்னு ஓட முடியாது, ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப மோசமான இளைஞர்களை கொண்ட தமிழ்நாடாக மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு 2-3 வருஷத்தில் குடினால மட்டும் இறந்து போய் என்னோட நட்பு வட்டாரத்துலேயும் சரி, சொந்தக்காரங்க வட்டாரத்துலேயும் சரி 5 குடும்பங்கள் அனாதையாக நின்றது, விதவைகள் உருவானாங்க. இப்படி ஒரு 100-200 பேர்த்த தெரிஞ்சுக்கிட்ட எனக்கே அந்த வட்டாரத்துலேயே 5 பேர் அப்படிங்கும்.
தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் இப்படி விதவை ஆனாங்க அப்படின்றது தெரியலை. அப்படிங்கும்போது நம்ம வேற லைன்ல போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமா வேற பேசுவோம். நேரா விஷயத்துக்கு வர்றேன். இப்போ வந்து விஜய் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் ஆரம்பிச்சிருக்க கட்சியில புஸ்ஸி ஆனந்த் பேசுறதும் அது மாதிரி தான் இருக்கு. விஜய் கட்சியை காப்பாற்றுவது மாதிரி தெரியல. அவருக்கு ஆதரவா நம்ம நிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பொதுவாகவே யாருக்குமே
ஆனந்தை பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதை